Diallo, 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 diallo.
உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இப்போ வந்து கதிர்காம பாத யாத்திரையினுடைய காட்டு வழி பாதை மூடப்பட்டிருக்குது. எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாத யாத்திரையை கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட பக்த அடியார்கள் இந்த உகந்தைமலை முருகன் ஆலயத்திலிருந்து கதிர்காமம் வரையில் நடந்து சென்றிருக்கிறாங்க. அவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறி இருக்குது. அதே போல நிறைய உறவுகள் வந்து நடந்து போக முடியல அப்படின்னு சொன்னாலும் கதிர்காம கந்தனை தரிசிக்கணும் என்கிறதுக்காக வாகனங்கள்ல போய் அங்க தரிசிக்கணும் இருக்கிறாங்க. எனவே அதனுடைய தீர்த்தோற்சவத்துக்கான காலம் இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் இப்போ வந்து அதிகளவுல சமூக வலைத்தளங்கள்ல ஒரு விஷயம் பேசப்படுது. இந்த பாத யாத்திரை இப்போது கேளிக்கையாக மாறிவிட்டது. பாத யாத்திரையின் போது பயணிக்கக்கூடிய இளைஞர்கள் அதனை பக்திமயமாக பயன்படுத்திக் கொள்ளாமல் ஒரு கேளிக்கை சார்ந்த விஷயங்களை அங்கு ஈடுபடுத்தக்கூடியவர்களாகவும் சினிமா பாடல்களை பாடக்கூடியவர்களாகவும் மாறியிருக்கிறார்கள். இது வேதனைக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பல பதிவுகளை பார்க்க கிடைக்குது. நடந்து போற நேரம் இயற்கையை ரசிக்கிறோம், இயற்கையோடு சார்ந்து நாங்கள் பயணிக்கிறோம் என்பதை தாண்டி இறை நம்பிக்கையோடு பக்தியோடு பயணிக்கக்கூடிய முருகா, அரோகரா, ஆஹ் முருகனுடைய நாமங்களை உச்சரிக்கக்கூடிய விஷயங்கள் தான் அதிகளவில் இருக்கும். எனவே பக்தி பாடல்கள் எத்தனையோ இருக்கிறது, பக்தி கீதங்கள் எத்தனையோ இருக்கிறது, தேவாரம் இருக்கிறது, திருவாசகம், திருவிசைப்பா அப்படின்னு சொல்லி எண்ணிலடங்காத புராணங்கள் குவிந்து கிடக்கிறது. எனவே அவற்றில் எதையாவது ஒன்றை புத்தகத்தை பார்த்து படித்தால் கூட பரவாயில்லை. ஆனால் அதை விடுத்து இப்போது பாடக்கூடிய இந்த சினிமா பாடல்கள் மிக முக்கியமாக ஏன் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக இந்த சினிமா பாடல்களில் வரக்கூடிய அந்த பாடல் காட்சிகளில் வரக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்க வேண்டும். எந்த அளவிற்கு அந்த காட்சிகளில் கவர்ச்சி என்கின்ற விஷயத்தை விதித்திருக்கிறார்கள். அதே போல் அந்த சினிமா பாடல் வரிகளில் வரக்கூடிய அர்த்தம், அதிலே இருக்கக்கூடிய அந்த புதைந்திருக்கக்கூடிய அர்த்தம் என்பது மிகப்பெரிய ஒரு டபுள் மீனிங் நிறைந்ததாகவே இப்போதைய பாடல்களில் அதிகளவில் இருக்கிறது. எனவே அப்படியான பாடல்களை இப்படி பக்தியான ஒரு பயணத்தின் போது பாடுகிற போதும் எங்களுடைய மனம், எங்களுடைய எண்ணங்கள் யாவும் அந்த பாடல் காட்சிகள் தொடர்பான கற்பனையில் செல்லும், பாடல் வரிகள் தொடர்பான கற்பனையில் செல்லும். நாங்கள் சென்றதற்கான, நாங்கள் பயணப்படுவதற்கான அந்த அர்த்தத்தை அது மாற்றிவிடக்கூடியதாக அமையும். எனவே உறவுகள், நண்பர்கள், குறிப்பாக இளையவர்கள் பாத யாத்திரை செல்கிறார் கேளிக்கை பொருளாக மாற்றாது, சினிமா சார்ந்து பயணிக்காது, பக்திமயமானதாக மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அன்பாக கேட்டுக்கொள்வதோடு, இந்த விஷயம் பாத யாத்திரையில் மட்டும்தானா இருக்கிறது அப்படின்னு சொல்லி இல்லை. தற்காலத்தில் அதிகளவில் ஆலயங்களிலே இசை நிகழ்ச்சிகளை விரும்பி எடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த இசை நிகழ்ச்சிக்காக லட்சக்கணக்கிலே செலவு செய்கிறார்கள், லட்சக்கணக்கிலே கொட்டி கொடுக்கக்கூடிய உறவுகளாக அவர்கள் மாறி போகிறார்கள். ஆனால் ஆலயத்தில் ஒரு அன்னதானம் போடுவதாக இருந்தால், ஆலயத்தின் சார்பில் ஒரு குடும்பத்தை வாழ்விப்பதாக இருந்தால் அதற்காக பணம் கொடுப்பது என்பதை எனவே இந்த இசை நிகழ்ச்சிகளின் போது பாடப்படுகிற பாடல்களும் கூட இந்த பக்தி சார்ந்த அந்த சூழலை மாற்றி விடுகிறது, அவர்களுடைய மனதை மாற்றி விடுகிறது. இதைவிட இப்போது இன்னும் ஒரு கலாச்சாரம் நுழைந்திருக்கிறது. டிஜே அப்படின்ற விஷயம் வந்து கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி தொலைக்காட்சிகளில் தான் இருந்தது. அண்மைய காலங்களாக திருமண வீடுகள் போன்ற விசேடமான நிகழ்வுகளுக்கு இந்த டிஜே எடுக்கிற அப்படின்னு சொல்லி இப்போ வந்து அது கோயில்கள்ல உற்சவங்கள்ல எடுக்கப்படுது. அங்க பக்தி பாடல்கள் இசைக்கப்படுதா ஒலிக்கப்படுதான்னு கேட்டால் கிடையாது. அங்க ஒலிக்கப்படுற அத்தனை பாடல்களும் சினிமா பாடல்கள், அதுவும் துள்ளாட்டம் போட வைக்கக்கூடிய பாடல்கள். பாடல்களில் வரக்கூடிய ஒவ்வொரு வரிகளிலும் வார்த்தைகளிலும் டபுள் மீனிங்கான வார்த்தைகள் இருக்கிறது. அதைவிட மிக முக்கியமாக அந்த பாடல் காட்சிகள் எங்களுடைய கண்களுக்கு வந்து செல்லும். மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை வழிபடுவதற்காக ஆலயத்திலே நாங்கள் மனதை சிதறவிட்டு ஆசா பாசங்கள் நிறைந்ததாக அவற்றை கொண்டாட்டமாக மாற்றிக்கொண்டு விளையாட்டமாக மாற்றிக்கொண்டு வேதனைக்குரிய விஷயம். இந்த நிலைமை மாற வேண்டும். இளையவர்கள் பலரும் விஷயத்திலிருந்து மீள வேண்டும் என்று சொல்லி அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். விழிப்புணர்வுக்கான பதிவு.